அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போறோம். நவராத்திரி தினங்கள்ல அம்பாளை வீட்டுல வச்சு வழிபடும் பொழுது பாத்தீங்கன்னா வீட்டுல கொலு எப்படி வச்சு வழிபடணும் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம கொலு பொம்மை வந்து அடுக்கி வைக்கும் முறை எப்படி வைக்கணும் அப்படிங்கறத தெளிவா வந்து டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். கொலு வைக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல்ஸ்ல வரும் வீடியோஸ்ல பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த நவராத்திரியை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி தினத்துல பாத்தீங்கன்னா மலைமகள், அலைமகள், கலைமகள் ஒரே ரூபமாக இணைந்து மக்களுக்கு துன்பத்தை கொடுத்து வந்த மகிஷாசுரனை வதைத்த அந்த தினத்தை தான் நம்ம நவராத்திரி தினமா அந்த விழாவை கொண்டாடுறோம். இந்த ஆண்டு நவராத்திரி திருநாள் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி. இந்த நவராத்திரி திருநாள்ல முக்கியமா பார்க்கப்படுறது பாத்தீங்கன்னா கொலு வைக்கும் முறைதான். கொலு வைக்கும் முறை வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கொலு முதல்ல ஏன் வைக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். கொலு வைப்பது பலரும் பாரம்பரியமா வைத்து வர்ற வழக்கம். அது மட்டும் இல்லாம கொலு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும், எந்த வரிசையில கொலு பொம்மைகள் வைக்கணும் அப்படிங்கிறதையும், புதுசா இப்பதான் நீங்க கொலு பொம்மைகள் வைக்க போறீங்க அப்படின்னா அது எப்படி எந்த முறையில கடைபிடிக்கணும், அதோடைய அவசியத்தையும் அந்த படி வைக்கக்கூடிய முறையையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எத்தனை படி வரிசைகள்ல நம்ம படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா 3 படி அமைக்கலாம், இல்லை என்றால் 5 படி, இல்லைன்னா 7 படி, இல்லை என்றால் 9 படி, இது மாதிரி 11 படிகள் வரை நீங்க அமைக்கலாம். படிப்படியாக பாத்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்தும் வகையில உலகில இருக்க உயிரினங்கள் எப்படி படிப்படியாக தோன்றுச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு விளக்கமாக வந்து காட்டும் விதத்துல பாத்தீங்கன்னா மனிதனுடைய படிப்படியான தன்னுடைய கடந்து வந்த வாழ்க்கையை முன்னேற்றும் விதத்துல அதன் அடிப்படையில அதை உணர்த்தும் விதத்துல நம்ம படிகளை அமைக்கணும். இப்ப கொலு பொம்மைகள் எந்த வரிசையில அடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தொல்காப்பியத்துல பாத்தீங்கன்னா கொலு குறித்து மிக தெளிவா விளக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு புரியும்படி பாத்தீங்கன்னா கொலு பொம்மைகள் வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். கொலு படியில பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றிலும் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு அப்படின்னு உயிரினங்களை வரிசைப்படுத்தி நம்ம வைக்கிறது அவசியம். முதற் படியில பாத்தீங்கன்னா ஓரறிவு உயிரினமா கருதப்படுற மரம், செடி, கொடிகள் இது மாதிரியான ஓரறிவு இருக்கிற உயிரினங்களுடைய அந்த பொம்மைகளை பாத்தீங்கன்னா நம்ம முதற்படியில அமைக்கிறது அவசியம். இரண்டாவது படியில பாத்தீங்கன்னா ஈரறிவு உயிரினமா கருதப்படுற நத்தை, சங்கு இது மாதிரி இரண்டு அறிவு கொண்ட உயிரினங்களை வந்து இரண்டாவது படியில அமைக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாவது படியில என்ன அமைக்கணும்னு பார்க்கலாம். மூன்றாவது படியில பாத்தீங்கன்னா கரையான், எறும்பு இது மாதிரியான மூன்று அறிவு கொண்ட உயிரினங்களை நம்ம மூன்றாவது படியில அடுக்கணும். நான்காவது படியில பாத்தீங்கன்னா நான்கறிவு உயிரினமா கருதப்படுற நண்டு, வண்டுக்கள் இது மாதிரியான உயிரினங்களை நான்காவது படியில அடுக்கணும். ஐந்தாவது படியில பாத்தீங்கன்னா பறவைகள், விலங்குகள் இது மாதிரியான உயிரினங்களை ஐந்தாவது படியில அமர்த்தணும். ஆறாவது படியில பாத்தீங்கன்னா ஆறறிவு உயிரினமா கருதப்படுற, அதாவது மனிதன், மனிதர்கள் கடைபிடிக்கிற பழக்க வழக்கங்கள், திருமணங்கள், கடை, வியாபாரம் இது மாதிரியான நடனம் இது போன்ற நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து காட்டும் விதத்துல ஆறாவது படியில பாத்தீங்கன்னா மனிதர்கள், மனிதர்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பொம்மைகளை நம்ம அடுக்கி வைக்கணும்.
ஏழாவது படியில பாத்தீங்கன்னா மனிதர்களில் இருந்து உயர்ந்த மகான்களான பொம்மைகளை வந்து நம்ம வைக்கணும். அதாவது விவேகானந்தர், வள்ளலார், காஞ்சி மகான் பெரியார், இது மாதிரியான முக்கியமான மகான்களுடைய பொம்மைகளை நம்ம வந்து ஏழாவது படியில அமர்த்தணும். எட்டாவது படியில பாத்தீங்கன்னா பகவானின் அவதாரங்களை நம்ம வைக்கணும். அதாவது தசாவதாரம், அஷ்டலட்சுமி பொம்மைகள், இது மாதிரியான பகவானுடைய பொம்மைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து எட்டாவது படியில நம்ம அமர்த்தணும். ஒன்பதாவது படியில பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவியதா கருதப்படுற பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி இது மாதிரியான பொம்மைகளை வந்து நம்ம அமர்த்தணும். பூரண கலசம், கும்பத்தை வந்து அந்த ஒன்பதாவது படியில தான் நம்ம அமர்த்தணும். இதோடு மட்டும் இல்லாம நம்ம பிள்ளையார் பொம்மைகள், அதுக்கப்புறம் முருகர் பொம்மைகள், இது மாதிரியான முக்கியமான பகவான், அதுக்கப்புறம் முக்கியமான கடவுள்களுடைய பொம்மைகள் இருந்துச்சுன்னா நம்ம அந்த படியில நம்ம அமர்த்தலாம். இந்த மாதிரி வரிசைப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையான பொம்மைகளையும் நம்ம அடுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி கொலு அமைக்க விரும்புறவங்க பாத்தீங்கன்னா நான் சொன்ன அந்த வரிசைகள்ல 3, அதுக்கப்புறம் 5 இந்த மாதிரியான வரிசைகள்ல பாத்தீங்கன்னா நம்ம வைக்கலாம். யார் வேணாலும் பாத்தீங்கன்னா கொலு பொம்மைகள் வைத்து வழிபடலாம். இவங்க தான் வைக்கணும், அவங்க தான் வைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது. விரும்புறவங்க கடவுளை வச்சு கொலு பொம்மையை அமைச்சு வழிபடணும்னு நினைக்கிறவங்க யாரு வேணாலும் வழிபடலாம். இது புதிதாக இந்த நவராத்திரியில பாத்தீங்கன்னா கொலு பொம்மைகள் அமைத்து அந்த படி அமைச்சு வழிபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட சேர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா வீடு முழுக்க கலர் லைட் செட்டிங்ஸ் எல்லாம் வச்சு நீங்க அழகா வந்து இந்த கொலு படி அமைச்சு நீங்க வழிபடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கொலு வைக்காதவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் இருந்தாலும் சரி, கொலு வைக்க நினைத்து சில காரணங்களால வைக்க முடியாமல் போனவர்களும் சரி, கண்டிப்பா இந்த பதிவு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொலு வைக்க முடியாதவர்கள் சாதாரணமா பாத்தீங்கன்னா நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு வந்து பூ அலங்காரங்கள் செஞ்சு வழிபடலாம். அது மட்டும் இல்லாம நவராத்திரி விழாவுல பாத்தீங்கன்னா 9 நாட்களிலும் தினமும் ஒவ்வொரு தானியங்களை வேக வச்சு அதை நெய்வேத்தியமா அம்பாளுக்கு படைச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த நெய்வேத்திய பொருட்களை பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர்ற நண்பர்கள் இல்ல உற்றார் உறவினர்கள் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம். ஏன்னா அந்த தாம்பூலத்தோட சேர்த்து நம்ம பண்ணி வச்சிருக்க நெய்வேத்தியமும் அவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கிறோம். நம்ம எதுக்காக இந்த நவராத்திரியில கொலுப்படி அமைச்சு நம்ம வழிபட்டுட்டு எதுக்கு தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் வரும். எதுக்காக நவராத்திரி கொலுல நம்ம தாம்பூலம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தாம்பூலம் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யறதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நவராத்திரி தினத்துல வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவர்களுடைய மகிழ்ச்சியையும் அன்பையும் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா லட்சுமி தாயாருடைய பூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமா பார்க்கப்படுது. இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா நவராத்திரியில வீட்டுக்கு யாரையும் அழைக்கிற பழக்கம் இல்லாம கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நவராத்திரியில யாருக்கும் உங்க வீட்டுக்கு வரவில்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்க மாலை நேரத்துல அம்பிகைக்கு பிடித்த மலர்களை சூடி நெய்வேத்தியம் படைத்து அம்பாளுக்கு உகந்த போற்றி பாடல்களை பாடி இந்த மாதிரி முறைகளை நீங்க வழிபாடு செய்யலாம்.
அம்பிகையினுடைய பூரண அருள் கிடைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா முடிந்தால் உங்க வீட்டுல நான் சொன்னது மாதிரியே பாத்தீங்கன்னா படிகளை அமைச்சு கொலு வைத்து வழிபாடு பண்ணுங்க. முடியாதவர்கள் பாத்தீங்கன்னா வீட்டுல கொலு வைத்து வழிபட முடியாதவங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்க மாதிரி வீட்டுல சாதாரண முறையில நெய்வேத்தியம் படைச்சு நீங்க அந்த அம்பிகைய பூரணமாக வந்து மனசுல நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த நவராத்திரியில 10 நாட்களும் அம்பிகை நினைச்சு நம்ம வழிபடுறதுனால பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை வெற்றி பெறது மட்டும் இல்லாம சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமா சொல்லப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நவராத்திரி கலசம் வந்து எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நவராத்திரி கலசம் பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு மேடை அமர்த்தி அந்த மேடையில பாத்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அதுல குடம் வைக்கிற பழக்கம் இருந்தா குடம் வைக்கலாம், இல்லைன்னா செம்பு வைக்கிற பழக்கம் இருந்தா செம்பு வச்சுக்கலாம். நீங்க அந்த மாதிரி செம்பு எடுத்து வச்சுட்டு அதை நல்லா மஞ்சள் குங்குமம் இட்டு சுத்தியும் பாத்தீங்கன்னா நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல ஒரு முக்கா படி அளவுக்கு பாத்தீங்கன்னா தண்ணீர் வந்து நிரப்பிக்கணும். இல்ல நீங்க கங்கா தீர்த்தம் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது கடல்ல இருந்து நீங்க தண்ணீர் கொண்டு வந்திருக்கீங்க, முக்கியமான புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து கொண்டு வந்திருக்க தண்ணீர் இருக்குன்னா கூட அந்த தண்ணீர் வந்து நீங்க நிரப்பிக்கலாம். அதுக்கப்புறம் வாசனை மிகுந்த பொருட்களான லட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான மங்கள பொருட்களான சொல்லப்படுற பொருட்களை நீங்க அதுல சேர்க்கலாம். ஏலக்காய், லவங்கம் இது மாதிரி பொருட்கள் சேர்த்துட்டு பச்சை கற்பூரம் வந்து சேர்க்கணும். இதை சேர்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திரும்பவும் சுத்தி பாத்தீங்கன்னா மாயிலை வச்சுட்டு அதன் மேல வந்து தேங்காய் வச்சு, தேங்காய் பாத்தீங்கன்னா மஞ்சள் ஃபுல்லா வந்து நீங்க மஞ்சள் ஃபுல்லா பூசிட்டு அதன் மேல பாத்தீங்கன்னா குங்குமம் இட்டு நீங்க கலசம் தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த கலசத்தை தான் 9 நாள் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். இந்த 9வது படியில தான் இந்த கலசம் வைக்கணும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்க அதே மாதிரி கலசம் வச்சு 9 நாட்கள் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த கலசத்தை பாத்தீங்கன்னா விசர்ஜனம் செய்யும் முறையையும் நான் சொல்லிடுறேன். 9 நாள் கணக்குல நம்ம கலசம் ரெடி பண்ணி வச்சாலும் நம்ம 10வது நாள் நிறைவுல தான் நம்ம கலசத்தை விசர்ஜனம் பண்ணணும். கலசம் வந்து எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா நீங்க கலசம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நீங்க பூஜையெல்லாம் சிறப்பா முடிச்சிருக்கணும். கலசத்துல இருக்க தேங்காய் பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிடலாம். இதை பாத்தீங்கன்னா சைவ உணவு சமைக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுற்றி வச்சிருக்க அந்த மா இலை பாத்தீங்கன்னா நீங்க கால்படாத இடத்துல சேர்க்கணும். அதுல இருக்க நீர் பாத்தீங்கன்னா வீட்டுல மூல முடுக்கு பகுதிகளில் நம்ம தெளிச்சு நம்ம அந்த தண்ணீரை முழுக்க வந்து நம்ம தெளிச்சு விட்டுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி முறையில தான் பாத்தீங்கன்னா கலசம் பிரிக்கணும். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா கொலு தொடர்ந்து வைக்க வேண்டுமா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கும். நீங்க ஒரு முறை பாத்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வருடம் வருடம் கலசம் வைத்து வழிபடணும். அது மட்டும் இல்லாம நீங்க இது வரைக்கும் நீங்க கொலு வைத்து வழிபட முடியாத பட்சத்துல நீங்க சிம்பிளான முறையில கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆனா நீங்க ஒரு முறை பாத்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா வருடம் வருடம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா கலசம் வைத்து கொலு வழிபாடு செய்யணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்துல இந்த கொலு வைத்து வழிபடலாமா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா மாதவிடாய் நேரத்துல கொலு வைத்து வழிபடக்கூடாது. நம்ம கலசம் அமைக்கும் முறையே பாத்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபடும் ஒரு முறை. அந்த முறையை பாத்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்துல கண்டிப்பா வந்து பண்ணவே கூடாது. இது இயற்கையா அமையக்கூடிய ஒரு விஷயம். அதனால இதை நினைச்சு நீங்க வருத்தப்படவும் வேண்டாம். இந்த வருடம் வைக்க முடியலைனாலும் பரவாயில்ல, அடுத்த வருடம் பாத்தீங்கன்னா நீங்க சிறப்பா வந்து கொலு அமைத்து வழிபடலாம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா தாம்பூலம் கொடுக்கும் முறையில பாத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அதுக்குன்னு ஏதாவது முறைகள் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்கள்ல தான் தாம்பூலம் வந்து கொடுக்கணும். நீங்க தாம்பூலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸ் பீட் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வளையல் வைத்து கொடுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுங்க. திருமணமான பெண்களுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா தாலி கயிறு மஞ்சள் கிழங்கு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கட்டாயம் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள். இதையும் தாண்டி நீங்க ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா மருதாணி கொடுக்கலாம், பொட்டு, கண்ணாடி, இது மாதிரியான பொருட்கள் வந்து நீங்க அதிகமா வைத்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கொடுக்கலாம். நீங்க திருமணம் ஆனவங்களுக்கு கொடுக்குற மாதிரியே திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூலம் கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்கு நீங்க ஒரு சின்ன தாம்பூலம் கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த மாதிரி குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா குழந்தை அணியிற மாதிரி ஏதாவது ஆடைகள் வைத்து கொடுங்க. இல்லைன்னா அவங்க குழந்தைக்கு போட்டு விடுற வளையல் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி கன்னியா பூஜை அப்படின்னு சொல்லப்படுற இந்த சிறு குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலம் பாத்தீங்கன்னா நம்ம கன்னியா பூஜை அப்படிங்கிற பூஜை செய்த பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி முறைகள் எல்லாம் நீங்க தாம்பூலம் வந்து கொடுக்கலாம். நீங்க எந்த மாதிரி முறையில கொடுக்கணும்னு நீங்க பிளான் பண்ணி கொடுங்க. நீங்க 3 தாம்பூலம் கொடுக்குறீங்கன்னா கொடுங்க, 5 கொடுக்குறீங்கன்னா கொடுங்க. உங்களால முடிந்தது, உங்களால எவ்வளவு தாம்பூலம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி முறையில கொடுங்க. ஆனா நீங்க கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு அதிகமாகவும் மற்றவர்களுக்கு கம்மியா கொடுக்குற மாதிரி இல்லாம ஒரே மாதிரி கொடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி தான் நம்ம நினைச்சு நம்ம வரக்கூடிய வீட்டுக்கு வர பெண்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வழிபடும் பொழுது பாத்தீங்கன்னா டெய்லியும் ஹாரதி காட்டணுமா அப்படின்னு மாதிரி நிறைய கேள்விகள் வரும். கண்டிப்பா தினமும் ஹாரதி காட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க 10 நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கொலு படி அமைச்சு வழிபடுவீங்க. 9 நாட்களும் பாத்தீங்கன்னா அம்பிகையை வீட்டுல வச்சு வழிபடும் பொழுது அம்பிகைக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்களை சிறப்பான முறையில செஞ்சு நம்ம வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா தீபதூப ஆராதனை ஆரத்தி எல்லாம் காமிச்சு வழிபாடு செய்யணும். எந்தெந்த நேரங்கள்ல சரியான நேரங்கள்ல நம்ம தீபதூப ஆராதனை எல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம எந்த ராகம் பாடி நம்ம வழிபாடு செய்யணும், எந்த முறையில எந்த திருதி நேரத்துல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இந்த நவராத்திரி வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். துர்கா, சரஸ்வதி, லட்சுமி மட்டுமின்றி துர்க்கையினுடைய 9 வடிவங்களையும் போற்றி வழிபடும் பண்டிகை தான் நவராத்திரி ஆகும். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா நவராத்திரி விழா எப்போது கொண்டாடப்படுது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இதனுடைய தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லியாச்சு. இந்த வருடம் நம்ம வழிபடக்கூடிய இந்த நவராத்திரியோட சிறப்பு என்ன அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த நவராத்திரி பாத்தீங்கன்னா 4 நவராத்திரிகள் கொண்ட நவராத்திரி. அதாவது ஹாசாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு 4 விதமான நவராத்திரி பாத்தீங்கன்னா இந்த வருடம் அதாவது 2024ஆம் ஆண்டு வரும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சாரதா அப்படின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி தான் பாத்தீங்கன்னா நம்ம கொண்டாடக்கூடிய நவராத்திரி. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் காலமாக இருக்கிறதுனாலையும் அம்பிகையினுடைய விதமான வடிவங்களை வந்து போற்றி வழிபடும் காலமாக இந்த நவராத்திரி வந்து நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாம இத மகா நவராத்திரி அப்படின்னு கூட சொல்லுவோம்.
நவராத்திரி ஒவ்வொரு நாளிலும் பாத்தீங்கன்னா சக்தியினுடைய ஒவ்வொரு வடிவத்தை முதன்மைப்படுத்தி நம்ம வழிபடுறது வழக்கம். அது மட்டும் இல்லாம இந்த கொலு அமைச்சு நம்ம நவராத்திரி வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பு. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நவராத்திரியை நிறைவான 10வது நாளில் விஜயதசமி விழாவும் வரும். அதையும் நம்ம 10 நாட்களா கணக்கிட்டு தான் இந்த நவராத்திரி கொலுவை நம்ம வழிபாடு செய்யணும். விஜயதசமியோட சேர்த்து 10வது நாளா நம்ம வழிபட காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பிகை மகிஷாசுர வர்த்தினியாக மகிஷன் என்ற அரசனை வதம் செய்து வெற்றி கொண்ட அந்த நாள் தான் விஜயதசமி நாள். அதனால வெற்றி கொண்ட நாளையும் சேர்த்து நம்ம 10 நாட்களா குழு அமைத்து நம்ம வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை பாத்தீங்கன்னா வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தசரா அப்படிங்கிற பெயர்ல கொண்டாடுறோம். இது தீமையை அழிக்கப்பட்டு உலகில் நன்மை காக்கப்பட்டது அப்படின்னு நினைவுபடுத்தும் விதத்துல கொண்டாடப்படும் நாள் தான் இந்த தசரா நாள். ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசைக்கு அடுத்து வர்ற பிரதமை துவங்கி தசமி திதி வரையில், அதாவது 10 நாட்களில் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை கொண்டாடப்பட இருக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை துவங்கி அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை வரை நவராத்திரி விழா கொண்டாடப்பட உள்ளது. அக்டோபர் 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா துர்காஷ்டமி அல்லது சரஸ்வதி பூஜையா கொண்டாடப்படுறோம். அக்டோபர் 12ஆம் தேதி தான் பாத்தீங்கன்னா விஜயதசமி விழாவாக கொண்டாடுறோம். இப்ப இந்த நவராத்திரி திருநாள்ல பாத்தீங்கன்னா நம்ம கொலுப்படி அமைத்து எந்த மாதிரி முறையில வழிபடணும், எந்த மாதிரி முறையில கலசம் அமைத்து வழிபடணும், இதே மாதிரி கலசம் அமைத்து வழிபட்டு அந்த கலசம் எப்படி விசர்ஜனம் செய்யணும், மாதவிடாய் நேரத்துல கொலு அமைக்கலாமா, நவராத்திரி திருநாள் கொலு அமைக்க சரியான நேரம் நாள் எல்லாத்தையும் டீட்டெயிலா இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த நவராத்திரி பண்டிகையை கொண்டாடுறதுக்கான முக்கிய நோக்கம் மற்றும் அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம துர்க்கையை வழிபட்டு பலம், பாதுகாப்பு, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை தரும்படி வேண்டிக் கொள்ளும் அற்புதமான காலமாகும். அப்படிப்பட்ட இந்த நவராத்திரி காலத்துல துர்க்கையை வழிபட்டால் அவள் அசுரனை வதம் செய்து உலகை காத்தது போல நமக்குள் இருக்கும் அகங்காரம், ஆணவம், எதிர்மறை ஆற்றல்கள், தீய எண்ணங்கள் போன்ற அசுரர்களை அழித்து நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி நன்கு வாழ வைப்பாள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமா கருதப்படுது. அதனால இந்த நவராத்திரி நாட்களை தவற விடாமல் பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரி பூஜையை சிறப்பா வந்து மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.